அஸ்ஸலாமு அலைக்கும். கடந்த மாதம் என் மனைவி, அவளுடைய அக்கா மற்றும் அளியனின் மகள் ஆகியோர் உம்ரா பயணத்திற்கு வந்திருந்தனர். நானும் சுமார் பதினைந்து நாட்கள் அவர்களுடன் மக்காவிலும் மதீனாவிலும் இருந்தேன். அவர்களுடன் பயணித்த ஒரு பெண், சரீனா, என் மனைவி மற்றும் மற்றவர்களுடன் தங்கியிருந்தார். சரீனாவின் கணவர் நாசர் ஜித்தாவில் வேலை செய்கிறார் என்று அறிந்தேன். நாசருடன் தொடர்பு கொள்ள என் மொபைல் எண்ணை சரீனா கொடுத்திருந்தார். அப்படித்தான் நாசருடன் பழக்கமானேன். நாலஞ்சு நாட்கள் தொலைபேசி உரையாடல்கள் மூலம் நாங்கள் நண்பர்களானோம். நாசர் என்னை அபுக்கா என்று அழைத்தார். அடுத்த வெள்ளிக்கிழமை சரீனாவை சந்திக்கவும் ஜித்தாவுக்கு அழைத்துச் செல்லவும் வருவதாக நாசர் கூறினார். சரீனா மக்காவுக்கு வந்து நான்கு நாட்களாகியும் நாசர் வெள்ளி வரை காத்திருக்க வேண்டுமா என்று கேட்டபோது அவர் தனது கதையை என்னுடன் பகிர்ந்து கொண்டார். நாசர் கடந்த பதினைந்து ஆண்டுகளாக ஜித்தாவில் வேலை செய்கிறார். கடந்த எட்டு ஆண்டுகளாக அவர் ஒரு வீட்டு ஓட்டுநராக, ஹவுஸ் டிரைவர், பணிபுரிகிறார். நீண்ட புலம்பெயர் வாழ்க்கையில் பெரிய சாதனைகள் இல்லாவிட்டாலும் சர்க்கரை நோயும் கொலஸ்ட்ராலும் அவருக்கு கிடைத்துள்ளன. முன்பு பல வேலைகளை மாறி மாறி செய்த நாசர், சவுதி அரேபியாவில் தொழிலாளர் சட்டங்கள் கடுமையாக்கப்பட்ட போது வேறு வழியின்றி ஹவுஸ் டிரைவர் வேலைக்கு மாறினார். அவரது மாதச் சம்பளம் நாட்டில் அதிகரித்து வரும் செலவுகளுக்கும் மனைவி மற்றும் குழந்தைகளின் ஆடம்பரமான வாழ்க்கை முறைக்கும் போதுமானதாக இல்லை. எனவே கூடுதல் வருமானத்திற்காக ஜித்தாவில் ஒரு மெஸ்ஸில் சமையல் வேலை பார்க்கத் தொடங்கினார். இதன் மூலம் கிடைத்த ஆயிரம் ரியால் கூடுதல் வருமானத்தை நாட்டிற்கு அனுப்பினார். சரீனாவின் தங்கையின் கணவர் கத்தாரில் நல்ல வேலையும் ஒரு சிறிய சூப்பர் மார்க்கெட்டும் வைத்திருக்கிறார். அவர்கள் இரண்டு மாடி வீடு கட்டி கிரானைட் தரையிட்ட போது சரீனாவும் அதேபோல் செய்ய வேண்டும் என்று விரும்பினார். இதற்காக பழைய டைல்ஸை அகற்றி புதிய தரை அமைக்கும்போது நாசருக்கு மனது வலித்தது. இந்த கடன்கள் இன்னும் முழுமையாக தீரவில்லை. இரண்டு குழந்தைகள் மற்றும் மனைவியுடன் வாழும் குடும்பத்திற்கு ஐந்து படுக்கையறைகள் கொண்ட இரண்டு மாடி வீடு தேவையா என்று நாசர் அடிக்கடி யோசித்தார். ஆனால் தங்கைக்கு இரண்டு மாடி வீடு கட்ட முடியுமென்றால் நமக்கு ஏன் முடியாது என்ற சரீனாவின் கேள்விக்கு அவரால் பதில் சொல்ல முடியவில்லை. சரீனா மாறி வரும் ஃபேஷனுக்கு ஏற்ப ஆடைகளையும் தளவாடங்களையும் மாற்றிக்கொண்டே இருந்தார். நாசரின் வருமானம் பற்றி அவர் ஒருபோதும் கவலைப்படவில்லை. ஒரு மாதத்திற்கு முன்பு அவர்களின் மகன் ஒரு புல்லட் மோட்டார் சைக்கிள் வேண்டும் என்று கேட்டார்.
ஒரு வருடத்திற்கு முன்பு வாங்கிய பல்சர் போதாதா என்று நாசர் கேட்டபோது, பல்சருக்கு கம்மு இல்லை என்று மகன் பதிலளித்தார். இதற்கு சரீனாவும் ஆதரவு தந்தார். செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டும் என்று நாசர் பலமுறை கூறியும் அவருக்கு வேறு வழியின்றி சரீனாவை உம்ராவுக்கு அனுப்பினார். நாசர் ஒரு ஹவுஸ் டிரைவராக இருப்பதால் அவரது ஸ்பான்சர் கஃபீல் அனுமதித்த விடுமுறை வெள்ளி மற்றும் சனிக்கிழமைகளில் மட்டுமே. நாசர் மக்காவுக்கு வந்து எங்கள் ஹோட்டலை கண்டுபிடித்தார். ஜும்மா நமஸ்காரத்திற்குப் பிறகு சரீனாவுடன் உணவு உண்டு அவளை ஜித்தாவுக்கு அழைத்துச் செல்ல தயாரானார். அவர் என்னையும் என் மனைவியையும் ஜித்தாவுக்கு அழைத்தார். அவரது வற்புறுத்தலுக்கு இணங்கி நாங்களும் சென்றோம். ஜித்தாவுக்கு செல்லும் வழியில் சரீனாவும் நாசரும் மகிழ்ச்சியுடன் பேசிக் கொண்டிருந்தனர். சரீனா நாசரின் அறையையும் ஏசி பற்றியும் மகன் கூறிய வீட்டு மேம்பாடுகள் பற்றியும் பேசினார். ஜித்தாவின் அல்சலாம் பகுதியில் ஒரு மரத்தடியில் கார் நிறுத்தப்பட்டது. நாசர் தனது ஸ்பான்சரின் பெரிய வீட்டை சரீனாவுக்கு காட்டினார். அவர் வீட்டின் அழகையும் மதிலின் உயரத்தையும் தோட்டத்தையும் புகழ்ந்தார். நாசர் ஒரு சிறிய இரும்பு கதவு வழியாக எங்களை உள்ளே அழைத்தார். உள்ளே ஒரு சிறிய வெப்பமான அறை. ஒரு நபர் படுக்கக்கூடிய கட்டில், பழைய டயர்கள், எண்ணெய் கேன்கள், ஒரு சிறிய ஃப்ரிட்ஜ் மற்றும் ஒரு பழைய டிவி இருந்தன. சுவரில் ஒரு உடைந்த கண்ணாடி, அருகில் ஒரு சிறிய சமையலறை, கருப்பு படிந்த கேஸ் அடுப்பு மற்றும் ஒரு குறுகிய குளியலறை. அறையின் அளவு ஒரு குளியலறைக்கு சமமாக இருந்தது. தரையில் அழுக்கு கம்பளம், பூச்சிகள் ஓடின. சரீனாவின் முகத்தில் மகிழ்ச்சி மறைந்து கண்ணீர் தோன்றியது. நான் அந்த அறையின் புகைப்படங்களை எடுத்து வெளியே மரத்தடிக்கு வந்தேன். இதுதான் அவர் தங்கும் அறையா என்று என் மனைவி கேட்டார். ஆமாம், நைன்டி பர்சன்ட் ஹவுஸ் டிரைவர்கள் இதுபோன்ற அறைகளில் தங்குகின்றனர். சில தொழிலாளர் முகாம்கள் இதைவிட மோசமானவை. இப்படிப்பட்ட இடங்களில் பத்து இருபது ஆண்டுகள் வாழ்ந்தவர்கள் நாட்டில் இரண்டு மாடி வீடுகளும் முன்னிநாடு குளியலறைகளும் கட்டியிருப்பார்கள். ஆனால் இங்கே மூத்திரம் போக கியூவில் நிற்கின்றனர், நானும் உட்பட என்று பதிலளித்தேன். பின்னர் நாசரை அழைத்து உள்ளே சென்றபோது சரீனா கண்ணீருடன் நாசரை கட்டிப்பிடித்து அழுது கொண்டிருந்தார். இவள் இங்கே தங்குவதாக கூறி வந்தாள், இப்போது உடனே மக்காவுக்கு திரும்ப வேண்டும் என்கிறாள் என்று நாசர் சிரித்தார். சரீனாவின் வற்புறுத்தலுக்கு மீண்டும் வழியளித்த நாசர் எங்களை மக்காவுக்கு அழைத்துச் சென்றார். திரும்பும் பயணம் வேகமாக இருந்தது. செல்லும்போது மகிழ்ச்சியுடன் பேசிய சரீனா திரும்பும்போது குற்ற உணர்வுடன் கண்ணீர் விட்டார். ஈஷா நமஸ்காரத்திற்கு முன் மக்காவுக்கு திரும்பினோம். காபாவுக்கு அருகில் சென்று பிரார்த்திக்க வேண்டும் என்று சரீனா விரும்பினார்.
அவர் கண்ணீருடன், இத்தனை காலம் ஆடம்பரத்திற்கும் புகழ்ச்சிக்கும் பெருமைக்கும் உமது பணத்தை வீணடித்தேன். என்னை மன்னித்தருள் இறைவா என்று பிரார்த்தித்தார். அவரது கண்ணீர் காபாவின் மார்பில் தரையில் விழுந்தது. நாசரை கட்டிப்பிடித்து ஆயிரக்கணக்கானோர் முன்னிலையில் மன்னிப்பு கேட்டார். ஒரு மணி நேர பிரார்த்தனையில் தனது தவறுகளை இறைவனிடமும் நாசரிடமும் ஒப்படைத்து மீண்டும் அவற்றை செய்ய மாட்டேன் என்று உறுதியளித்தார். புதிய மனிதராக சரீனா ஹோட்டலுக்கு திரும்பினார். குடும்பத்தினர் புரிந்து கொள்ள மறுக்கும்போது நாசரின் வழியை முயற்சிக்கலாம். கஷ்டப்படும் புலம்பெயர்ந்தோரின் உண்மையான வாழ்க்கையை காண்பித்தால் அவர்களின் மனம் மாறலாம். நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்?